Hi hello classic food's நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு செம்மையாக குளு குளு குளுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நுங்கு வேட்டை தான் பார்க்க போகிறோம். நான் கொடுத்து வைக்கல, நான் போகல, என்னோடய பிரதரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போயிருந்தாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அங்கேயே சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கொஞ்சம் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. நாங்களும் போகலான்னு நாங்கள் ட்ரை ட்ரை பண்ணுறப்ப எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. சரி வா, நீ தான் கண்டென்ட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறியே, நாங்களே வீடியோ எடுத்து அனுப்புகிறோம் பாரு, நாங்கள் எவ்வளோ ஜாலியாக சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்தே வந்து வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தான். நாங்கள் பார்த்துட்டு ரொம்ப வேதனை தான் பட்டோம். ஐயோ நம்மளும் அங்கேயே போய் ஜாலியாக சாப்பிட்ருக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களால் போக முடியல. அவங்க ஃப்ரெண்டெல்லாம் போய் சொல்லிட்டு நுங்கு வந்து அறுத்து சாப்பிட்ருக்காங்க. வாங்க அந்த வீடியோ போய் பார்க்கலாம். தம்பிக்கு மரம் ஏற தெரியாது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயே வந்து மரம் ஏற தெரிய பசங்களெல்லாம் சேர்த்து கூட்டின்னு போயிருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நிறைய பனங்காய் வந்து அறுத்துருக்காங்க. ஏன்னா வந்து அவங்களும் அங்கேயே சாப்பிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லாவே நுங்கு வந்து எல்லா மரத்துலையும் ஏறி கலெக்ட் பண்ணி அதை வெட்டி எடுத்துருக்காங்க. நாங்கள் இன்னும் கொஞ்சம் சின்ன வயசில் இருக்க சொல்ல எங்கள் ஊர் வில்லேஜ் சைடெல்லாம் ரொம்பவே பனைமரம் ஜாஸ்தி. அப்போல்லாம் தம்பி கொஞ்சம் ஸ்டேஜ் வந்தோடனே அவங்க ஃப்ரெண்டுங்களோடு சேர்ந்து நிறையா பனைமரம் பனங்க போயிட்டு பனம் பழம் எடுத்துனுவாங்க, பனங்காய் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போல்லாம் ரொம்ப ரேர். வருஷத்துக்கு போயிட்டு கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ வந்து எல்லா ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில் பனை மரமே கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாம் வெட்டிட்டாங்க, ஃப்ளாட் போட்டாங்க. இப்போ ரொம்ப ரேரு. அதனால தான் நம்ம இப்போவே காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எங்கள் ஊர் சைடில் செம்ம பனைமரம். யார் யார் ஊர் சைடில் பனைமரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீங்களாம் யார் இந்த சம்மரில் வந்து பனங்காய் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரும். நம்ம பாடியோட ஹீட்டை கம்ப்ளீட்டாக வந்து கம்மி பண்ணும். அதனால வந்து இது ரொம்பவே இயற்கையாக தந்த நம்மளுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். அது மாதிரி இருக்கும். இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து கிடைக்குது. நம்ம வெளிங்களே நம்ம ரோட்டில் நம்ம மெயின் ரோட்டில் போடுறப்போ எல்லாம் வந்து கிடச்சிட்டே இருக்குது. அப்போ வந்து நம்ம தோப்புங்களில் போய் தான் அறுத்து சாப்பிட்ணும். அந்த வசதி இருக்கிறவங்க அதை செய்கிறாங்க. நம்ம வந்து கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இதை வந்து வாங்கினா சாப்பிட்டே ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பொருள் இதுங்க. தம்பி லெஃப்டில் தான் பொண்ணு பண்ணிகிட்ருப்பான், லெஃப்ட்டு. அதனால் என்னடா இது வீடியோ சைடாக இருக்கான்னு நினைக்காதீங்க. ஜாலியாக அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே இருக்கிற வயக்காடுன்ற மாதிரி அங்கேயே அப்படியே செம்ம ஜாலியாக ரிலாக்ஸ் ஆகிட்டு தான் வந்தாங்களாம். ஈவினிங் தான் வந்தாங்களாம். செம்ம ஜாலியாக இருந்தது. அங்கே நாங்கள் பனங்காய் அதுக்கப்புறம் மாங்காய்லாம் அறுத்து சாப்பிட்டுட்டு அங்கேயே சாப்பாடு செய்து சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் நாங்கள் ஈவினிங் தான் வந்தோம் சொல்லியிருந்தாங்க.
ஒவ்வொரு டைமும் அவங்க பிளான் பண்ணுறப்போ நாங்கள் தான் மிஸ் ஆகிடுறோம். எப்படியான ஒரு டைம் வந்து நம்ம வெளியே போகிறோம், நம்ம சமைச்சு சாப்பிட்ணும், சமைக்கணும், லைவாகவே சமைக்கணும்னு ஒரு ஆசை தான். கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இன்னொரு டைம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இந்த சம்மருக்கு வந்து என்னோடய பாப்பா வந்து ஸ்விம்மிங் கிளாஸ் சேர்த்துருந்தோம். அதனுடைய வீடியோஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து உங்களோட ஆதரவு தாங்க. Thanks for வாட்சிங்.